அல்லாஹுக்கு பிரியமான வார்த்தை நீங்கள் சொல்வதற்கு இலகுவான வார்த்தை மீசானில் அந்த வார்த்தையை போட்டால் நன்மை தட்டு அதிகரிக்கும் அந்த அளவுக்கு செப்தி வாய்ந்த வார்த்தை எதுவென்று உங்களுக்கு நான் கட்டுத்தரவா ரசூல் சல்லா அலை சிலமர்கள் சொன்னார் நன்மையும் தீமையும் எடை போடுகிற அந்த மீசானுடைய தராசில தான் மனிதனுக்கு பதட்டம் ஜாஸ்தியா இருக்கும் சமை யாமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரை யாரா உமை யாமல் மிஸ்கால தர்றத்தின் சர்வை யாரா கடையில ஒரு பொருள் வாங்கும் போது எப்படி தராச கரெக்டா பார்த்து வாங்குறோமோ அதே போல நன்மையும் தீமையும் அல்லாஹ் மறுமை நாளில் எடை போடும் பொழுது ஒரு மனிதனுக்கு பதட்டம் ஜாஸ்தியா இருக்கும் எங்க தீமை தட்டு அதிகரித்து நரகத்துக்கு போயிருவோமோ அல்லது நன்மை தட்டு அதிகரிச்சா பரவாயில்லையா இப்படியாவது சொர்க்கத்துக்கு போயிடலாமங்கிற பதட்டம் ஜாஸ்தி உள்ள நேரம் அந்த நேரம் அந்த இடத்துல சுல் செல்லல்லா அவர்களை அவர்கள் அதற்கு நமக்கு ஒரு வழிமுறையை சொல்லித் தருகிறார்கள்